السلام عليكم ورحمة الله وبركاته. نحمد الله العليم ونصلي ونسلم على رسوله الكريم، أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في كلامه القديم وفي القرآن الحميد بعد أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. قال الله تعالى: إن الصلاة تنهى عن الفحشاء والمنكر. صدق الله العليم. وقال نبينا محمد صلى الله عليه وسلم: من ترك الصلاة متعمدا فقد كفر. صدق رسوله النبي الكريم. الحمد لله. அல்லாஹ்வினுடைய அளப்பெரும் கிருபையினால் இந்த புனிதமிக்க ஜும்ஆவினுடைய மஜ்லிஸிலே, இந்த புனிதமிக்க மஜ்லிஸிலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மவர்களை தனது தூய மார்க்கத்தை அறிவதற்காக நம்மவர்களை ஒன்று கூட்டியிருக்கின்றான். அந்த அல்லாஹ்விற்கு எல்லா புகழும். இந்த நல்ல ஒரு சமயத்துல தொழுகையினுடைய முக்கியத்துவத்தை குறித்து ஒரு சில விஷயங்களை மாத்திரம் உங்களிடத்திலே பகிர்வதற்கு ஆசைப்படுகின்றேன். அருமையான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நமக்கெல்லாம் தெரிந்த ஒரு ஹதீஸ் தான். புனியல் இஸ்லாமு அலா ஹம்சின் ஷஹாதத்து அன் லா இலாஹ இல்லல்லாஹ் வ அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு வ இகாமிஸ் ஸலாத் வ ஈதாஇஸ் ஸகாத். இஸ்லாத்தினுடைய ஐந்து தூண்கள் என்று சொல்லப்படக்கூடிய, ஐந்து கடமைகள் என்று சொல்லப்படக்கூடிய கலிமா, தொழுகை, நோன்பு, ஜகாத், ஹஜ், இவைகளிலே கலிமாவிற்கு பிறகு மிகவும் ஒரு முக்கியம் என்பதாக பெருமானார் சொல்லியது இந்த தொழுகையை குறித்து பெருமானார் பல ஹதீசுகளை சொல்லியிருக்கிறார். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நாளைக்கு கேட்கப்படக்கூடிய, மனிதர்களிடத்திலே கேட்கப்படக்கூடிய முதல் கேள்வி நீ தொழுதையா என்பதாகத்தான் கேட்பான். அருமையானவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸிலே இப்படியும் கூட சொல்லியிருக்கிறார்கள், மன் தரக்க ஸலாத்த முதஅம்மிதன் ஃபகத் கஃபர். எவர் ஒருவர் தொழுகையை வேண்டுமென்றே விடுகிறாரோ ஃபகத் கஃபர், அவர் திட்டமாக காஃபிராகி விட்டார் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள் என்றால் நாம் நம்முடைய நிலையை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். நாம் எவ்வாறு தொழுகிறோம், நாம் சரிவரியாக ஐவேளை தொழுகையை தொழுகிறோமா என்பதாக நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். நம்மளுடைய குடும்பத்தார்களில் எத்தனையோ நபர்கள் தொழாமல் இருக்கிறார்கள், நம்மளுடைய நண்பர்களில் எத்தனையோ நபர்கள் தொழுகாமல் இருக்கிறார்கள். அருமையானவர்களே, நாம் பயப்பட வேண்டும். நாம் அல்லாஹ்விற்கு நாம் பயப்பட வேண்டும். தொழுகையினுடைய விஷயத்திலே நாம் பயப்பட வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு எவ்வளவோ நிஅமத்துகளை தந்திருக்கிறான். எண்ண முடியாத நிஅமத்துகளை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு தந்திருக்கிறான். கண் பார்வையை கொடுத்திருக்கிறான். நமக்கு அந்த நிஅமத்து நமக்கு வெளியே தெரியாது. கண் பார்வை பறிபோகும் பொழுதுதான் அல்லாஹ் கொடுத்த நிஅமத்து நமக்கு புரியும். இரண்டு கிட்னிகளும் செயலிழக்கும் பொழுதுதான் அல்லாஹ் கொடுத்த நிஅமத்து நமக்கு புரியும். உடலிலே ஏதோ ஒரு இடத்திலே கேன்சர் போன்ற நோய்கள் ஏற்படும் பொழுதுதான் அல்லாஹ் உடலுக்கு கொடுத்த அந்த ஆரோக்கியத்தினுடைய நிஅமத்து புரியும். இப்படி அல்லாஹ் கொடுத்த அனைத்து நிஅமத்துகளையும், அல்லாஹ் கொடுத்த அனைத்து நிஅமத்துகளையும் நாம் அனுபவித்துக் கொண்டு அல்லாஹ்விற்கு சுக்குர் செய்யாமல் இருந்தால் அவன் எப்படி ஏற்றுக்கொள்வான்?
பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்டவர்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இரவு முழுக்க கால்கள் வீங்குகின்ற அளவுக்கு நின்று தொழுதார்கள் என்றால், ஆயிஷா நாயகி ஒரு முறை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் சென்று கேட்கிறாங்க, யா ரசூலல்லாஹ், யா ரசூலல்லாஹ், கத் கஃபர அல்லாஹு மா தகத்தம மின் தம்பிக வ மா தஅக்கர். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் உங்களுடைய முன்பின் செய்த பாவங்களை அல்லாஹ் மன்னித்து விட்டானே, உங்களுடைய முன் செய்த பாவங்களை அல்லாஹ் மன்னித்து விட்டானே, பிறகு எதற்கு இப்படி கால்கள் வீங்குகின்ற அளவிற்கு அவஸ்தைப்பட்டு தொழுகிறீர்கள் யா ரசூலல்லாஹ், கஷ்டப்படுகிறீர்கள் யா ரசூலல்லாஹ் என்பதாக கேட்கும் பொழுது பெருமானார் சொல்லக்கூடிய வார்த்தையை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அஃபலா அகூன அப்தன் ஷகூரா, அஃபலா அகூன அப்தன் ஷகூரா. அல்லாஹ் கொடுத்த நிஅமத்திற்கு நான் நன்றி செலுத்தக்கூடிய அடியானாக நான் இருக்க வேண்டாமா ஆயிஷாவே என்பதாக கேட்டார்கள் என்றால், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்பேற்பட்டவர்கள், நம்மெல்லாம் எம்மாத்திரம். ஆனால் இன்றைக்கு நாம் இந்த தொழுகையை ஒரு அசட்டையாக, ஒரு தொழுகையை ஒரு பொடுபோக்காக நாம் கருதி கொண்டிருக்கின்றோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நிச்சயமாக நாளைக்கு மறுமையிலே கேள்வி கேட்பதில், உன்னுடைய தொழுகையை குறித்து கேள்வி கேட்பதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. அருமையானவர்களே, தொழுகுகிறவர்களுக்கு, தொழுகையை சரிவரையாக தொழுகுபவர்களுக்கு எப்பேற்பட்ட தண்டனை என்று தெரியுமா? இந்த தொழுகை எப்படிப்பட்ட தொழுகை என்று தெரியுமா? அல்லாஹ் சூரத்துல் மாஊனிலே சொல்லுவான், ஃபவைலுல் லில் முஸல்லின். தொழுகையை தொழுகுவாங்க, அந்த தொழுகை எப்பேற்பட்ட தொழுகை என்று தெரியுமா? பொடுபோக்காக தொழுகுவார்கள், தொழுகுவாங்க, ஆனா பொடுபோக்காக தொழுகுவாங்க, அவர்களுக்கு நாசம் உண்டாகட்டும் என்பதாக அல்லாஹ் சொல்லுவான். வயல் என்கின்ற நரகம் அவர்களுக்கு இருக்கிறது என்பதாக சொல்லுவான். அல்லதீனஹும் அன் ஸலாத்திஹிம் சாஹூன் அல்லதீனஹும் யுராஊன். பிறர் பார்ப்பதற்காக தொழுகுவார்களே, அவர்களுக்கு வயல் என்கின்ற நரகம் இருக்கிறது என்பதாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லுவான். அருமையானவர்களே, அப்போ தொழுகையை தொழுகாதவர்களுக்கு எப்பேற்பட்ட தண்டனை என்பதாக நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். அல்லாஹ் சக்கர் என்கின்ற மிகவும் ஒரு கொடூரமான நரகத்திலே அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தொழுகாதவர்களை தூக்கி வீசுவான். அருமையானவர்களே, அதுவே தொழுகையை, ஐவேளை தொழுகையை சரிவரையாக தொழுகுபவர்களை அல்லாஹ் எப்படி தெரியுமா அந்தஸ்துபடுத்துகிறான், அல்லாஹ் எப்படி தெரியுமா கண்ணியப்படுத்துகிறான். அல்லாஹ் சொல்லுவான், وَمَن يُطِعِ اللَّهَ وَرَسُولَهُ فَأُولَٰئِكَ مَعَ الَّذِينَ. அல்லாஹ் ரசூலுக்கு யார் கட்டுப்பட்டு, அல்லாஹ் ரசூலுக்கு யார் கட்டுப்பட்டு அமல் செய்கிறார்களோ, அல்லாஹ் ரசூல் சொன்ன வார்த்தையை யார் சரிவரையாக அமல் செய்கிறார்களோ, சரிவரையாக தொழுகுகிறார்களோ, அவர் நாளைக்கு சொர்க்கத்திலே யாரோடு தெரியுமா இருப்பா? அவர் நாளைக்கு சொர்க்கத்திலே யாரோடு தெரியுமா இருப்பா? ஃபஉலாயிக மஅ அல்லதீன அன்அம அல்லாஹு அலைஹிம் மினன் நபியீன, நபிமார்களோடு, வஸித்தீகீன, உண்மையாளர்களோடு, வஷுஹதாஇ வஸாலிஹீன், நல்லவர்களோடு, சாலிஹீன்களோடு இருப்பார் என்பதாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லுவான். அருமையானவர்களே, அப்பேற்பட்ட பாக்கியத்தை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம் அனைவர்களுக்கும் தந்தருள் புரிவானாக. அந்த சொர்க்கவாசிகள் நரகவாசிகளை பார்த்து கேட்பாங்களாம், சூரத்துல் முத்தஸிரிலே அல்லாஹ் சொல்லுவான், ஃபீ ஜன்னாத்தி யதசாஅலூன். இந்த சொர்க்கவாசிகள் நரகவாசிகளை பார்த்து கேட்பாங்க, அனில் முஜ்ரிமீன் மா சலக்கக்கும் ஃபீ சகர், உங்களை இந்த சகர் என்கின்ற நரகத்திலே எது நுழைத்தது என்பதாக கேட்கும் பொழுது அந்த நரகவாசிகள் சொல்லுவாங்களா, காலு லம் நகும் மினல் முஸல்லீன், நாங்கள் தொழுகையை சரிவரையாக தொழுகுபவர்களாக இல்லை, நாங்கள் தொழுகையை ஒரு அசட்டியாக கருதி விட்டோம், நாங்கள் தொழுகையை பொடுபோக்காக தொழுது விட்டோம் என்பதாக கை சேதப்பட்ட அந்த நரகவாசிகள் சொல்லுவார்களா. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அதை விட்டு நம்மை பாதுகாக்கணும். அருமையானவர்களே, நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். பெருமானார் சொன்னாங்க, அந்த நரகவாசிகள் அந்த தொழுகையை ஐவேளை தொழுகையை சரிவரையாக தொழுகாமல் இருந்தவர்கள் நாளை யாருடன் தெரியுமா நரகத்தில் இருப்பாங்க? யாருடன் தெரியுமா நரகத்தில் இருப்பாங்க? மூசா அலைஹி வஸலாத்து வஸலாம் அவர்களுடைய காலத்திலே தன்னை இறைவன் என்று தன்னை பிரகடனப்படுத்திக் கொண்டிருந்த, தன்னை பெருமைப்படுத்திக் கொண்டிருந்த ஃபிர்அவுனோடு நாளை நரகத்தில் இருப்பார்கள் என்பதாக பெருமானார் சொன்னாங்க. எப்பேற்பட்டவன் ஃபிர்அவுன்! அல்லாஹ் எப்பேற்பட்ட நரகத்தை அவனுக்கு கொடுப்பான், எப்பேற்பட்ட அதாவை அவனுக்கு கொடுப்பான். ஹாமானோடு, காரூனோடு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மிகவும் ஒரு துன்பத்தை கொடுத்த அபூஜஹலோடு, உபை இப்னு கலவோடு, இவர்களோடு தான் தொழுகையை சரிவரையாக தொழுகாதவர்கள் நாளைக்கு நரகத்தில் இருப்பார்கள் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். அருமையானவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலகட்டத்தில் ஒரு கூட்டம் இருந்துச்சு, மிகவும் ஒரு டேஞ்சரான கூட்டம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நிம்மதியை கெடுத்த கூட்டம், பெருமானாருடைய மனைவி ஆயிஷா நாயகியின் மீது கலங்கத்தை ஏற்படுத்திய கூட்டம் நமக்கெல்லாம் தெரியும், முனாஃபிகீன்கள். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த முனாஃபிகீன்களை குறித்து குர்ஆனிலே சொல்லும் பொழுது சொல்லுவான், ஃபித்தர்கில் அஸ்ஃபலி மினன் நார், நரகத்திலே அடித்தட்டிலே இருப்பார்கள் என்பதாக சொல்லுவான். அதாவது காபிர்களை காட்டிலும் கேவலமானவர்கள், இழிவானவர்கள் இந்த முனாஃபிகீன்கள். ஆனால் இந்த முனாஃபிகீன்கள் கூட பெருமானார் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலகட்டத்திலே ஐவேளை தொழுகையை சரிவரையாக தொழுதார்கள் என்றால், நம்மளிலே இந்த தொழுகையை விட்டவர்கள், ஐவேளை தொழுகையை விட்டவர்கள் அந்த முனாஃபிகீன்களை காட்டிலும் கேவலமானவர்கள் தானே, அந்த முனாஃபிகீன்களை காட்டிலும் இழிவார்கள் தானே. அருமையானவர்களே, இதற்கு பிறகு நாம் முடிவெடுக்க வேண்டும். என்னுடைய வாழ்க்கையிலே நான் இதற்கு பிறகு ஒரு வக்தை கூட நான் சரிவரையாக நான் தொழுகுவேன், ஒரு வக்தை கூட நான் விடமாட்டேன் என்பதாக இன்ஷா அல்லாஹ் நாம் இந்த நிமிடமே நாம் முடிவெடுக்க வேண்டும். அருமையான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெருமானார் எப்படி எல்லாம் ஒரு மனிதனுக்கு இந்த தொழுகையை காட்டி தந்தார்கள், எந்த அளவுக்கு இந்த தொழுகைக்கு முக்கியத்துவத்தை கொடுத்தார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பெருமானார் சொல்லுவாங்க, நின்று தொழுக சொன்னார்கள். நின்று தொழுகுவதற்கு உடலிலே சக்தி இல்லையா? உட்கார்ந்து தொழுகு. உட்கார்ந்து தொழுகுவதற்கு உடலிலே குவத் இல்லையா? சக்தி இல்லையா? படுத்தாவது தொழுகு. படுத்தும் தொழுக முடியலையா? கண்களால் செய்கினை காட்டியாவது தொழுகுன்னு தான் சொன்னார்களே தவிர தொழுகையை விடுவதற்கு எக்காரணத்தை கொண்டும் அனுமதி கொடுத்தது கிடையாது பெருமானாரும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன்.
அருமையானவர்களே, வீட்டில் இருந்தாலும் தொழு, பயணத்திலே இருந்தாலும் தொழு, வாகனத்திலே இருந்தாலும் தொழு, விமானத்திலே இருந்தாலும் தொழு, சமாதான சூழ்நிலையிலேயும் தொழு, யுத்த களத்திலேயும் ஒரு போர் வீரராக தொழுக சொன்னதே இந்த இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு. அருமையானவர்களே, ஐவேளை தொழுகையை தவற விடுபவர்களுக்கு இந்த இஸ்லாத்திலே எந்த விதமான பங்கும் இல்லை என்று சொன்னார்கள் உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். லா ஹல்ல ஃபில் இஸ்லாமி லிமன் தரக ஸலா, தொழுகையை விடுபவர்களுக்கு இந்த இஸ்லாமிய மார்க்கத்திலே எந்த விதமான பங்கும் இல்லை என்பதாக சொன்னார்கள் உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு. உமர் நாயகத்தினுடைய ஒரு வரலாறு வரும். ஹிஜ்ரி 23 அவர்கள் ஹலீஃபாவாக இருக்கும் பொழுது, அவர்கள் ஹலீஃபாவாக இருக்கும் பொழுது ஒரு முறை சுபுஹ் தொழுகையின் பொழுது, சுபுஹ் தொழுகையில் இமாமாக நிற்கிறார்கள் உமர் நாயகம். பின்னாடி தொழுகை நடந்து கொண்டிருக்கிறது. பின்னாடி முதல் சஃபில் இருந்த ஒரு மஜூசி உமர் நாயகத்தினுடைய முதுகிலே கூர்மையான கத்தியை கொண்டு 6-7 முறை கடுமையாக தாக்கி விடுவான், கடுமையாக தாக்கிடுவான். உமர் நாயகத்துக்கு முதுகில இருந்து ரத்தம் ஒழுகிறது. உமர் நாயகம் மயக்கத்திற்கு செல்லுவதற்கு முன்னாடி பின்னாடி நின்று கொண்டிருந்த அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை இமாமாக முன்னாடி இழுத்துட்டு உமர் நாயகம் மயங்கி விடுவார்கள். அந்த தொழுகை முடியும். உமர் நாயகத்தை வீட்டுக்கு அழைத்து சென்று விடுவார்கள். உமர் நாயகத்தை சுற்றி வேறு சஹாபாக்கள் நின்று கொண்டிருப்பார்கள். உமர் நாயகம் கண் விழிக்கும் பொழுது உமர் நாயகத்திற்கு முன்னாடி முதல் முதலாக சொன்ன ஒரே வார்த்தை அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் சொல்லுவார்கள், அமீருல் முஃமினீனே, நீங்கள் சுபுஹ் தொழுகவில்லை, நீங்கள் சுபுஹ் தொழுகவில்லை என்பதாக சொல்லுவார்கள். உமர் நாயகம் எப்பேற்பட்டவங்க? அந்த காலகட்டத்தில் அனைத்து இஸ்லாமிய சமுதாயத்திற்கும் அவர்கள் ஒருவரே தலைவராக இருந்தாங்க, அமீருல் முஃமினீனாக இருந்தாங்க, ஹலீஃபாவாக இருந்தாங்க. ஆனா அவங்க கோவப்படல, அவங்க கோவப்படல. திரும்ப கேட்டாங்க, மக்கள் எல்லாம் தொழுதுட்டாங்களா? மக்கள் எல்லாம் தொழுது விட்டார்களா? மக்கள் எல்லாம் தொழுது விட்டார்கள் நாயகமே, மக்கள் எல்லாம் தொழுது விட்டார்கள் அமீருல் முஃமினீனே. உடனே உமர் நாயகம் சென்று தயம்மம் செய்துவிட்டு அந்த நிலையிலும் கூட ரத்தம் சொட்டுகின்ற அந்த காயத்தில் இருக்கும் பொழுதும் கூட அவர்கள் சுபுஹ் தொழுகையை நிறைவேற்றினார்கள் என்பது வரலாறு. அந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுத்தார்கள் சஹாபா பெருமக்களும். அருமையானவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய இறுதி சூழ்நிலையிலும் கூட, இறுதி காலத்திலும் கூட, மௌத்து வர போகுது அந்த நொடியிலும் கூட நடக்க முடியாம கால்கள் இழுத்தவாறு தொழுகைக்கு சென்றார்கள் என்பதும் வரலாறு. ஆக நாம் அனைத்து விஷயங்களும் நாம் தெரிந்திருப்போம், தெரிந்து கொண்டும் இந்த தொழுகையை நாம் அசட்டையாக நாம் கருதி கொண்டிருக்கின்றோம். ஆக அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நாம் சரிவரையாக தொழுகக்கூடிய பாக்கியத்தை நமக்கு தரணும். தொழுகைக்கான அந்த குவத்தை, அந்த சக்தியை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு எல்லாம் தரணும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தொழுகையின் மீது நமக்கு பிரியத்தை ஏற்படுத்த வேண்டும். இன்ஷா அல்லாஹ் இது வரக்கூடிய காலத்தில ஐவேளை தொழுகையை தவற விடாமல் சரியான முறையிலே தொழுகக்கூடிய பாக்கியத்தை வல்லோனாகிய அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் தந்தருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.